எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் கேழ்வரகும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் அளந்து எடுத்துக்கிறேங்க. கேழ்வரகு அரை கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே டபுளாவோ ட்ரிபிளாவோ ஆக்கிக்கலாங்க. நான் வந்து என்னோடய ஃபேமிலிக்கு ஒரு ரெண்டு வேளைக்கு தேவையான அளவு தான் நான் வந்து அரைச்சி எடுக்கிறேங்க. இது ரெண்டையுமே ஒன்றா நம்ம நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் ஊற வைக்கணுங்க. வெள்ளை சோளமும் சரி கேழ்வரகும் சரி நல்லா ஊறுனாதான் நம்ம உடம்பு வந்து அதை டைஜஸ்ட் பண்ணுங்க, ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணும். அதனால் குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் இதை அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா இது ரெண்டுமே ஊறி நமக்கு ரெடியாக இருக்குங்க. இதை வந்து நான் ஓவர் நைட் முளைக்கட்டி வைக்க போகிறேன். வெள்ளை சோளமும் கேழ்வரகும் ஒன்றா சேர்த்தே நம்ம வந்து முளைக்கட்டலாங்க. நான் ரொம்ப அப்படியே ஸ்ப்ரவுட்ஸ் வளர்கிற அளவுக்கெல்லாம் வைக்கலை. லைட்டாக அது வளர ஆரம்பிக்கும் போதே நான் வந்து ரெசிபி செஞ்சுருவேங்க. ஸ்ப்ரவுட்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி வச்சு சமைக்கிறதுக்கு பச்சை பயிறு ஸ்ப்ரவுட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொண்டக்கடலை ஸ்ப்ரவுட்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த வெள்ளை சோளமும் கேழ்வரகும் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஒன்ஸ் ஸ்ப்ரவுட்ஸ் நல்லா வளர்ந்ததும் நம்ம இம்மீடியட்டாக சமைச்சாதாங்க, இல்லைனா அதுக்கு மேலே வந்து அப்படியே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஊற வச்ச வெள்ளை சோளம் கேழ்வரகு சேர்த்துட்டு அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வச்சுட்டேங்க. மறுநாள் காலையில் நம்ம நேற்று நைட்டு ஊற வச்சு இன்றைக்கி காலையில் வடித்து நான் எடுத்து வச்சுட்டேன். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சோளமும் கேழ்வரகும் அப்படியே லைட்டாக அந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து வளர்ந்து வந்திருக்கும். நான் ரொம்ப க்ளோஸாக இப்போ காட்டுறேன் பாருங்கள். இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணோன்னா இது இன்னுமே வளர்ந்து வருங்க. எனக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்தாலே போதும் தான். நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே ஃபுல்லாக தண்ணி நல்லா வடிஞ்சிருக்கும். நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது இதில் சுத்தமாக அவ்வளோவா உங்களுக்கு தண்ணியே இருக்காதுங்க. இதை வந்து டைரெக்டாக மிக்சியில் சேர்த்து நல்லா பொடிச்சு கொண்டு வந்துடலாம்.
நம்ம பெரிய மிக்சி ஜாரில் இது ரெண்டை மட்டுமே சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தோன்னா அந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு வந்து அரைப்படாமல் இருக்குங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து நம்ம அரைச்சிட்டே இருந்தோன்னா நல்லா நமக்கு நைஸான பொடி வந்து ரெடி ஆகிடும். வெள்ளை சோளம் கேழ்வரகு சேர்த்த மாவு வந்து நமக்கு ட்ரையாக ரெடி ஆகிடுங்க. இந்த மாவை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணு நாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாங்க. நான் வந்து இதிலிருந்து நிறைய ரெசிபிஸ் ஆக்சுவலாக பண்ணலாம். அதில் ஒரு ரெசிபி நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாவே எனக்கு அரைஞ்சி வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வீக்கெண்டில் நமக்கு டைம் இருக்கும்போது நான் சில நேரங்களில் இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுப்பேங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக நான் இன்றைக்கி சாயங்காலம் ஹரிதாக்கு வந்து என்ன பண்ணி கொடுத்தேங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாவை எடுத்துகிட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அது சேர்த்தும் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க அதோட டேஸ்ட்டு. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியாக, இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன், பொடியாக கட் பண்ணி இதையும் இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு முருங்கைக்கீரை நீங்கள் நிறையா எவ்வளோ வேணால் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி அந்த குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, அது இருந்தால் என் பொண்ணுக்கு பிடிக்காது. அதனால் அதெல்லாம் நல்லா முடிஞ்ச அளவுக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒன்றையிலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். கடைசியாக கொஞ்சமாக சீரக பொடியும் சேர்த்துருக்குறேங்க. நான் சீரக பொடி சேர்க்குறதுனால அதோட வாசனையே ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கடைசியாக இதில் ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் நம்ம வீட்டில் செஞ்சது இருக்கும் இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு இப்போ நான் வந்து கை வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கையிலேயே நல்லா இந்த மாவை கலந்து விட்டுறேங்க. நீங்கள் கரண்டிலையும் பண்ணலாம். ஆனால் அந்த வெங்காயம் முருங்கைக்கீரைலாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, கையில் அந்த பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இது நல்லா ஒன்று சேர திரண்டு இந்த மாவு ஃபுல்லாகவே இந்த எல்லாத்தோட ஃப்ளேவரும் நல்லா இறங்குங்க. இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நான் வந்து இப்போ சுத்தமாக சேர்க்கலை, நமக்கு வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. நம்ம கல்லை ஆன் பண்ணி அந்த கல் சூடாகிற வரைக்கும் இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிடலாம்.
ஒரு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து நல்லா இறுகி வந்திருக்குங்க. இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கலாம். இதை சமைக்கும்போது அந்த நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு தட்டு எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வாழை இலை இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டு தான் இருந்தது. இங்கே வாழை இலையெல்லாம் கிடைக்கல. முருங்கைக்கீரையே இப்போ தான் அதிசயமாக கிடைச்சிது, அதனால வாங்கிட்டு வந்தேங்க. ஸோ இதில் கொஞ்சமாக நம்ம வந்து நல்லெண்ணெய் ஒரு ரெண்டுலேருந்து நாலு சொட்டு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் நல்லா கொஞ்சம் நிறையா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இதில் வச்சு கையில் நம்ம அப்படியே நல்லா தட்டி கல்லில் போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோங்க. கல் சூடானதும் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அடையில் நடுவில் ஒரு குட்டியாக ஒரு ஓட்டை மாதிரி போட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக ஈவனாக வெந்து வருங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்துருக்கிறேன். என்னோட பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் பிடிக்கும். அவளுக்கு பிடிச்ச மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா அவள் நிறையாவே ஆசையாக சாப்பிடுவா. ஸோ அதனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேங்க. உங்களுக்கு இவ்வளோ நல்லெண்ணெய் சேர்க்க வேணாட்டி நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுவுமே டேஸ்ட் வந்து எந்த குறைவும் இருக்காது, நல்லா தான் இருக்குங்க. நான் எடுத்த இந்த ஒரு கப் வெள்ளை சோளம் அரை கப் கேழ்வரகுக்கு எனக்கு வந்து பன்னெண்டு அடை கிட்ட கிடைச்சிதுங்க. நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஊற வச்சு முளைக்கட்டி மாவு ரெடி பண்ணி வச்சு பண்ணிக்கலாங்க. இப்போ பிகினர்ஸ்க்காக நான் வந்து கையில் தட்டி சேர்க்காம டைரெக்டாக கல்லில் வந்து நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக அப்படியே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே வந்தாலே அதுவே அப்படியே என்ன சொல்ல நமக்கு அடை ஷேப்புக்கு சைஸுக்கு நமக்கு கிடச்சிருங்க. நான் செஞ்சது எல்லாமே உள்ளங்கை சைஸ்க்கு தான் இருக்கும். என் பொண்ணுக்கு ரொம்ப பெருசாக அப்படி பண்ணி கொடுத்தா கூட பிடிக்காது. அவளுக்கு இந்த குட்டி குட்டியாக செஞ்சு கொடுத்தா தான் ஆசையாக சாப்பிடுவாள். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேங்க. நீங்கள் பெரிய அடையாக தட்டி எடுத்தாலுமே ஒரு அடை இல்லை ரெண்டு அடை சாப்பிட்டாலே ரொம்ப வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்க. நான் வந்து இதில் கொஞ்சம் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து வெங்காயம்லாம் பிடிக்குங்கிறதுனால வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து என்ன சொல்ல, அந்த கேழ்வரகு அதுக்கப்புறம் வெள்ளை சோளம் இது ரெண்டு சேரும்போது அதோட ஃப்ளேவரே ஒரு மேஜிக் மாதிரி இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதே மாதிரி வெள்ளை சோளம் கேழ்வரகு சேர்த்து ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து மூணாவது வீடியோ. இன்னும் நிறையா வீடியோ இந்த காம்போவில் நான் போடுறேன். ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த காம்போவில் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் அப்படியே கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க.
மீதி இருந்த எல்லா மாவையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ஹரிதா பசியோடு ஸ்கூல்லேருந்து வந்தா. ஸோ அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மூணு அடை கிட்ட அவளே சாப்பிட்டாங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி. எப்போவுமே அந்த கேழ்வரகு சேர்த்த எல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே அது நல்லாயிருக்கும். நான் லஞ்சுக்கு வந்து பாசிப்பருப்பு சேர்த்த சாம்பார் பண்ணியிருந்தேன். அதுவே கொஞ்சம் மீதி இருந்ததுனால அதுவே தொட்டு சாப்பிட்டுக்கிட்டா அவளும் வேறு எதுவுமே கேட்கலைங்க. ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா வெள்ளை சோளம் கேழ்வரகு சேர்த்த குட்டி குட்டி அடை, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பாசிப்பருப்பு சாம்பார் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.